அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் H1B visa கட்டணத்தை ஆண்டுக்கு 88 லட்சம் என்று உயர்த்தினார். அதன் பிறகு பல்வேறு பிரச்சனைகள் வந்ததனால் அது ஒரு முறை கட்டணம் என்று மாற்றிவிட்டார். ட்ரம்ப் குறிவைத்தது யாரை என்றால், பொதுவாக அங்கு அமெரிக்காவிற்கு அதிகமாக இந்தியர்கள் வேலைக்காக வருகிறார்கள் என்று அவர்களை தான் குறிவைத்தது. ஆனால் அமெரிக்காவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியவர்கள் இந்தியாவிலிருந்து சென்ற இன்னோவேட்டிவ் டேலண்டட் பர்சனாலிட்டி தான். இல்லை என்றால் அமெரிக்கா இந்த அளவுக்கு வளர்ச்சியை அடைந்திருக்காது. சிலிக்கான் வேலியில் உள்ள மொத்த டெக்னோக்ராட்டில் மூன்றில் ஒரு பங்கு இந்தியாவைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் அங்கே நேச்சுரல் சிட்டிசனாக மாறி மிகப்பெரிய அளவில் பணியாற்றுகிறார்கள். மருத்துவத்துறையில் இந்தியாவின் பங்கு, அங்குள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் என்று இந்தியா மிகப்பெரிய பணியாற்றி வருகிறது. இதே தடைபட்டால் அமெரிக்கா மருத்துவமனையில் ஆட்டம் கண்டுவிடும் என்ற நிலையில் தளர்த்தப் போகிறார்கள். இப்படி எதையும் முன்னுக்கு முன் பிறனாக செய்யும் ட்ரம்ப் அவர்களுக்கு சவால் விடும் வகையில் சீன அதிபர் ஜின்பிங் ஒரு புதிய விசா, K visa என்பதை அறிமுகம் செய்துள்ளார். அதேபோல் கே விசாவின் சீனாவின் நோக்கமே இந்தியாவில் உள்ள இளைஞர்கள், டேலண்டட் பர்சனாலிட்டிகளை, திறன் வாய்ந்தவர்களை எப்படியும் சீனா பக்கம் கொண்டு வந்து விடலாம். இதனால் சீனா சர்வதேச அளவில் திறன்மிக்க ஒரு மையமாக அமெரிக்கா போல் உருவாக்க வேண்டும் என்ற கனவில் ஜின்பிங் செயல்பட்டு வருகிறார். அதற்காக இந்த விசாவானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது இப்பொழுது ட்ரம்புக்கும் ஜின்பிங்க்கும் இடையே மிகப்பெரிய போட்டியானது நிலவுகிறது. இதனால் ட்ரம்புக்கு கூட ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கலாம். இரண்டாவதாக, அமெரிக்காவிற்கு ஒருவர் H1B விசாவில் செல்ல வேண்டும் என்றால் அங்குள்ள நிறுவனம் இவருக்கு வேலையோ படிப்போ தருவதாக சொல்லி ஸ்பான்சார் செய்தால் மட்டுமே செல்ல முடியும். அந்த நிறுவனமே இவருக்கு ஆண்டு கட்டணமாக தற்போது 1,32,000 கட்டி வருகிறது. அதையும் அவர்கள் கட்ட வேண்டும். ஆனால் K1 விசாவில் எந்த விதமான நிபந்தனையும் இல்லை. K1 விசாவை அக்டோபர் 1 முதல் அமுலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எந்த ஒரு இளைஞரும் பட்டதாரி இளைஞராக இருந்தாலே போதுமானது. அவர்களே இதற்கு நேரடியாக விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு சீனாவில் உள்ள எந்த நிறுவனமும் உங்களுக்கு பரிந்துரை செய்ய வேண்டிய அவசியமில்லை. கட்டணம் குறித்து இதுவரை அறிவிக்கப்படவில்லை. கே விசா வைத்திருந்தால் எப்பொழுது வேண்டுமானாலும் சீனாவுக்கு வரலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் செல்லலாம் என்ற ஒரு விதிமுறையும் அதற்கு புதிதாக அவர் கொண்டு வந்திருக்கிறார்கள்.
அதாவது விசா வாங்குவது மிகவும் எளிமை. உங்களுடைய வயது சான்றிதழ், பட்டப்படிப்பு சான்றிதழ், உங்களுடைய சரியான விலாசங்கள் ஆகியவை கொடுத்தாலே போதும், K1 visa, K விசாவானது வழங்கப்படும். ஏற்கனவே சீனாவில் 12 வகையான விசாக்கள் நடைமுறையில் உள்ளன. அதில் ஒன்று வேலைக்கு செல்வோருக்கு இசட் விசா என்று வழங்கப்படுகிறது. படிக்க விரும்புவோருக்கு எக்ஸ் விசா என்று வழங்கப்படுகிறது. அதேபோல் வியாபாரம் சீனாவில் சென்று செய்ய வேண்டுமா, எம் விசா. டூரிஸ்டாக வருவோருக்கு எல் விசா. அதுவும் தற்பொழுது 40 நாடுகளுக்கு விசா இல்லாமலேயே இங்கு நீங்கள் வந்து போகலாம் என்று அனுமதியும் தந்திருக்கிறது. இதை தவிர ஹையர் டேலண்ட், அதாவது ஹையர் எஜுகேஷன் படித்தவர்களுக்கு அங்கு வேலைவாய்ப்புக்காக ஆர் விசா என்ற நடைமுறையில் உள்ளது. இந்த ஆர் விசாவுக்கு துணையாகத்தான் தற்பொழுது கே விசாவானது பட்டதாரி இளைஞர்களுக்கு, யங் டேலண்ட் அவர்களுக்காக சீனா வழங்க முடிவு செய்துள்ளது. அக்டோபர் 1 முதல் அமலுக்கு வருகிறது. இந்த விசா வாங்குபவர்களுக்கு மிகப்பெரிய சுதந்திரத்தை சீனா அளித்துள்ளது. சீனாவின் நிறுவனம் ஸ்பான்சர் இல்லாமல் அவர்கள் உள்ளே வரலாம். இங்கு அவர்கள் விரும்பியதை படிக்கலாம், ஆய்வு படிப்பை செய்யலாம், மேற்கொண்டு ஆய்வுகளை செய்யலாம், வேலைகளை வேண்டுமானாலும் அவர்கள் தேடிக்கொள்ளலாம். சீன கம்பெனிகள் வேலையும் தரும். நீங்கள் இங்கே வியாபாரத்தை தொடங்கலாம், வணிகம் செய்யலாம். ஆண்டர்பிரனர்ஷிப் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை சீனா செய்யும். இப்படி அனைத்திலும் இந்த கே விசாவானது செல்பவர்களுக்கு மிகப்பெரிய சுதந்திரத்தை அளித்துள்ளது. குறிப்பாக இந்தியா, பிறகு தெற்காசியா, ஜப்பான் போன்ற நாடுகளை சீனா குறிவைத்து இந்த விசாவை வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ட்ரம்ப் போட்டியாக தான் இந்த விசாவானது வழங்கப்படுகிறது. இதில் என்ன ஒரு பிரச்சனை என்றால், அனைவருக்குமே அமெரிக்கா என்பது மிகப்பெரிய கனவு. அங்கு வேலைக்கு செல்வதல்ல கனவு, அங்கேயே நிரந்தரமாக தங்கிவிட வேண்டும். முதலில் H1B விசாவில் செல்ல வேண்டும். பிறகு கிரீன் கார்டு என்பது மிகப்பெரிய அந்தஸ்தை தருகிறது. யாராக இருந்தாலும் நான் கிரீன் கார்டு ஹோல்டர் என்று பெருமையாக பேசுவார்கள். அப்படி பேசுபவர்கள் அங்கேயே நேச்சுரல் சிட்டிசனாக அங்கேயே தங்கிவிடுகிறார்கள். இப்படி தங்கிய இந்தியர்களால் மட்டுமே அமெரிக்கா மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்துள்ளது. ஏனெனில் அங்குள்ள சம்பளங்கள் மற்றும் சலுகைகள் மிக அதிகம். சீனாவில் இப்படி கிடைக்குமா? சீனாவுக்கு செல்ல வேண்டிய கனவு இந்திய இளைஞர்களுக்கு இருக்கிறதா? பீஜிங் செல்ல வேண்டும், ஷாங்காய் செல்ல வேண்டும் என்பதான கனவு ஏதாவது உள்ளதா என்பது இன்று வரை ஒரு கேள்விக்குறிதான். அமெரிக்காவை போல சீனாவும் மிகப்பெரிய அளவில் ஊதியங்களை தருமா? பணியாளர்களுக்கு வேண்டிய வசதியை செய்து தருமா?
அமெரிக்கா பொறுத்தவரை மிகவும் சுதந்திரமான நாடு. இந்தியா மட்டுமல்ல, யார் எங்கிருந்து சென்றாலும் ஒரு இண்டிபெண்டன்ட், ஒரு ஃப்ரீடம், கருத்து சுதந்திரம், எல்லா விதமான சுதந்திரமும் அமெரிக்காவானது கட்டுப்பாடு இல்லாமல் வழங்குகிறது. ஆனால் சீனாவுக்கு சென்றால் அங்கு கருத்து சுதந்திரம், பேச்சுரிமை என்று கேட்டால் என்னவென்று கேட்பார்கள். மிக கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு நாடு. இந்த சட்ட விதிமுறைகள் வெவ்வேறானவை. இவையெல்லாம் இந்தியர்களும் அல்லது அயல்நாட்டிலிருந்து செல்பவர்களும் அதற்கு ஏற்றுக்கொண்டு அங்கு நீங்கள் பணிபுரிய வேண்டும். இப்படிப்பட்ட சூழல் சீனாவிலே நிலவுகிறது. எனவே அமெரிக்கா vs சீனா என்பது நடைமுறை வாழ்க்கையில் வெவ்வேறானது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இளைஞர்களோ இந்தியர்களோ மற்ற அயல்நாட்டினரோ சீனாவுக்கு செல்வார்களா என்பது ஒரு கேள்விக்குறி. இருந்தாலும் சீனா சற்று மனம் தளராமல் அமெரிக்காவை போல சீனாவிலும் ஒரு டெக்னோக்ராட் டேலண்டட் சர்வதேச அளவில் ஒரு மையம் ஒன்றை இங்கே உருவாக்க வேண்டும் என்பது சீனா திட்டமிட்டு வருகிறது. அது உள்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் மட்டும் போதாது என்பதால் வெளிநாட்டிலிருந்து அவர்கள் உள்ளே இழுக்க பார்க்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 409 பில்லியன், கிட்டத்தட்ட அங்கு 4 பில்லியன் மேலாக அயல்நாட்டிலிருந்து வந்தவர்கள் மொத்தமாக குடியேறிகள் என்று ஏகப்பட்ட பேர்கள் அங்கே வாழ்கிறார்கள். அதில் அவர்கள் ஜிடிபியில் மட்டும் 409 பில்லியன், அதாவது அமெரிக்கா ஜிடிபியில் 2% இவருடைய கான்ட்ரிபியூஷனிலே அமெரிக்கா வளர்கிறது. அப்படிப்பட்ட ஜிடிபி வளர்ச்சியை சீனா பார்க்க வேண்டும். அதேபோல் படிப்பதற்காக மாணவர்கள் வந்தால் ஒவ்வொருவரும் ஆண்டுக்கு 10 லட்சம் 17 லட்சம் செலவு செய்கின்ற பொழுது அந்த பணம் சீனாவுக்கு வருமானமாகும், சீனாவின் ஜிடிபியாக மாறுகிறது. எப்படி அமெரிக்கா பயன்படுகிறதோ அதேபோல் சீனாவும் பயன்படும். இந்த வகையில் தான் சீனா மிகப்பெரிய யுக்தியை கையாண்டு கே விசாவில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் யங் டேலண்ட் என்று படிக்க வருபவர்களுக்கும் சிவப்பு கம்பளம் இருக்கிறது. இதில் இந்த போட்டியில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது விரைவில் தெரிந்துவிடும்.